இது வந்து ஓட்டமாவடி பாலம், ட்ரெயின் போகிற பாலம் இது. இப்போ இந்த இடத்துக்கு தான் வந்திருக்கிறேன். ட்ரெயின் இன்னும் வரல, வர லேட் ஆகும். இது வெள்ளக்காரங்கால கட்டத்துக்கு வெள்ளக்காரங்காலத்தில் கட்டின பாலம் இது. உடையவே உடையாது, நம்பி நீங்கள் போகலாம். அதே ஒரு ஓட்டமாடி ஆறு இருக்குது, செம்மையா இருக்குது இல்லை? ஓட்டமாடி அழகு என்று சொன்னால் அது ஓட்டமாடி பாலமாக தான் இருக்கும், வேற சொல்றதுக்கு இல்லை. ஏதோ பார்த்தீங்கன்னா அந்த புதுசாக கட்டின பாலத்தால் வாகனங்கள்லாம் போகுது. இந்த பாலத்தால் முதல் எல்லா போக்குவரத்தும் நடந்தது. அந்த இந்த புதுசாக போட்டிருக்கிற பாலம் போடுறதுக்கு முதல் இந்த பாலம் போட்டதால் இந்த பாலத்தால் ட்ரெயின் மட்டும்தான் போகுது என்று சொன்னால் இந்த பாலத்தால் வெள்ளங்கள் இதில் பார்த்தீங்கன்னா இங்கால வந்து வயல் இருக்கு இஞ்சால ஏரியாவில். இதில் வெள்ளம் வந்துச்சுன்னு சொன்னால் இதால் வந்து ட்ரெயின் ட்ரக்குக்கு மேலால் வெள்ளம் போகிறது. அதனால் வந்து இதால் யாருமே போக இயலாது, வாகனங்கள் கூட போக இயலாது. அதனால் இப்போ இந்த புதுசாக போட்டிருக்காங்க, போட்டிருக்க பாலம் போட்டதால் வெள்ளம் வந்தாலும் போகக்கூடிய வசதி இருக்குது. அதனால் பிரச்சனை இல்லை. இதால் ட்ரெயின் மட்டும்தான் வெள்ள காலத்துலேயும் போகும். இந்த ஏதோ ஒன்று கட்டிருக்கு, இதெல்லாம் உடஞ்சி போய் கிடக்குது. இதெல்லாம் புனரமைச்சாங்கன்னு சொன்னால் நல்லா இருக்கு. எழுதிருக்குது, உடைஞ்சிருக்கிறதால இது ஒன்றுமே தெரியுது இல்லை.
இது வாழைச்சேனை புகையிரத நிலையம். மட்டக்களப்புல தான் இருந்து கோச்சிகள் வலிக்கிறது. அது மாதிரி கொழும்புல இருந்து வார இது மட்டக்களப்பு இது கொழும்பு, அதுக்கு தகுந்த புகையிரதம் சேவை செய்கின்றது. மட்டக்களப்பு இருந்து கொழும்பு, கொழும்பு இருந்து மட்டக்களப்பு. அதை மாதிரி மட்டக்களப்பு ஸ்டேஷன்லேருந்து காலையில் ஆறு பத்துக்கு அந்த கோச்சி புகையிரதம் வெளிக்கிட்டு வந்து சரியா ஏழு மணிக்கு வா வாழைச்சேனை ஸ்டேஷனுக்கு வந்து வெறும் வந்து அடைகின்றது. அது மாதிரி இந்த பன்னெண்டு மணிக்கு இடையில பன்னெண்டு அஞ்சுக்கு இரண்டு கோச்சிகள் வருகின்றது. ஒன்று மட்டக்களப்பில் இருந்தும் ஒன்று மாவோவில் இருந்தும் இரண்டு கோச்சிகள் வெளிக்கின்றது. மட்டக்களப்பில் இருந்து வார கோச்சி வாழைச்சேனையில் வந்து நிற்கின்றது. இங்கேருந்து வார கோச்சி மாவோயிலிருந்து வார கோச்சி அங்கே போய் குரோசிங் ஆகின்றது. ஆகி அது அங்கே போய் அதுக்கு பிறகு பன்னெண்டு பதினஞ்சு பிறகு அந்த கோச்சி மாவோவை நோக்கி புறப்படுகின்றது. மூன்று மணி அளவில் கொழும்பிலிருந்து வருகின்ற புகையிரதம் ஒன்று மட்டக்களப்பை நோக்கி வருகின்றது. மூன்று மூன்று மணிக்கு அது வலிக்கிறது. அதே போது எண்ணெய் ஏற்றிக்கு வர அந்த ஒயில் கோச்சிங்கிறது வந்து அது காலையில் வாரது. அது வந்து அஞ்சு மணிக்கு பின்னரம் அஞ்சு மணிக்கு வெளிக்கிட்டு கொழும்பை நோக்கி செல்கின்றது. இவ்வளவுதான் பகலையில் வார. அதே மாதிரி இரவிலே கோச்சிகள் இருக்கின்றது. இரவிலே எட்டே காலுக்கு ஒரு கோச்சி ஒன்று இருக்கின்றது. அது சரியாக ஒன்பது மணிக்கு நம்மளோட வாழைச்சேனை ஸ்டேஷனில் வந்து சேருகின்றது. அதே மாதிரி பத்து மணிக்கு குலதிச கொழும்பிலிருந்து வர அதிநவீன புகையிரத சேவை ஒன்று இருக்கு, எக்ஸ்பிரஸ். அது வந்து பத்து மணிக்கு வா வாழைச்சேனை ஸ்டேஷனுக்கு வந்து சேருகின்றது. அதே மாதிரி ஒன்று ஒன்று முப்பத்தஞ்சு மட்டக்களப்பு, அதுவும் குலதிசைங்கிற கோச்சி, அது அதிவேகமாக செல்கிற கோச் ஒன்று ஒன்று முப்பத்தஞ்சுக்கு வலிக்கிட்டு ரெண்டே காலுக்கு வாழைச்சேனை வந்து சென்று காலையில் ஒயில் கோச்சி ஒன்று வருகின்றது. ஒயில் ஏற்றி கொண்டு மட்டக்களப்பை நோக்கி ஒரு மூன்று மணி அளவில் அந்த கோச்சியும் இருக்கும். அது பிறகு காலையில் நான்கு நான்கரை மணி அளவில் கொழும்பிலிருந்து வார போகிறது வந்து மட்டக்களப்பு கொழும்பிலிருந்து சேவை செய்யும் இதுக்கு இந்த பிராந்தி.